சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை கேட்டு அதை தீர்த்து வைக்கவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி பெற முடியவில்லை என்ற முக்கியமான காரியத்தை உனக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். கவனமாக கேள் என் குழந்தையே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. இறுதியில் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி காத்து கொண்டிருக்கிறது. நீ பெரும்பாலும் நான் இதை செய்தால் மற்றவர்கள் என்னை என்ன நினைப்பார்கள், நான் இதை செய்தால் மற்றவர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டால் நான் என்ன செய்வேன் என்ற பயத்தோடு தான் உன்னுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று நீ யோசிக்காதே. உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் இங்கு முக்கியம். உன் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை நீ தைரியமாக செய். உன் மனதிற்கு நல்லது கெட்டது எது என்பது நன்றாக தெரியும் அல்லவா என் தங்கமே. அதனால் உன் மனதிற்குள் என்ன தோன்றுகிறதோ அதை யாருக்கும் பயப்படாமல் நீ செய்து முடி. அது உனக்கு நல்லதாக மட்டுமே இருக்கும் என நீ முதலில் நம்பு. உனக்கான விஷயங்களை செய்வதற்கு நீ மற்றவர்களிடம் ஒவ்வொரு முறையும் போய் அனுமதி கேட்டு நிற்க வேண்டியது இல்லை. உனக்கு எது நல்லது என்பது உனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீ மற்றவர்களை ஏன் சார்ந்திருக்க வேண்டும்? உன்னுடைய கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து நீ வருந்தி கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே. அதை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு அதில் கற்ற பாடத்தை வைத்து உன் எதிர்காலத்தை நோக்கி நீ சில முடிவுகளை எடு. என் குழந்தையே, எதிர்காலத்தை பற்றி நீ யோசிக்க பழகு. உன்னுடைய கடந்த காலத்தையே நீ நினைத்து கொண்டு இருந்தால் அந்த நாட்கள் என்ன உனக்கு திரும்பி கிடைக்கவா போகின்றது? அதனால் அதில் இருக்கும் கெட்ட விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு அதில் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள் என் தங்கமே. நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கடந்த காலம் இருக்கும். அதை எல்லோரும் மறந்து விடுவோம் என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் அதை மறக்க முயற்சி செய்யலாம் அல்லவா? மறதி என்ற ஒன்று இருப்பதினால்தான் இங்கு பல பேர் உயிரோடு இருக்கிறார்கள். அதனால் அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நீ நினைத்த செயல்களை நீ தொடங்கு. உன்னுடைய இலக்கை நீ சரியாக தேர்வு செய்யாமல் நீ என்னதான் முயற்சி செய்தாலும் அதில் உனக்கு வெற்றி என்பதே கிடைக்காது. உனக்கு எது வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதை நீ தீர்மானமாக முடிவு செய்துவிட்டு பிறகு அதை நோக்கி நீ முயற்சி செய்து கொண்டே இரு.
அப்போதுதான் அதற்கான வெற்றியை உன்னால் அடைய முடியும். நீ போராடி ஒரு விஷயத்தை அடையும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்பது அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. உன்னுடைய முயற்சிகள் தவறாகும் பொழுது அதையும் நீ மனதார ஏற்றுக்கொள். ஏனென்றால் அதிலிருந்துதான் நீ நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். என் தங்கமே, தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி. அதனால் நீ முயற்சி செய்யும்போது உனக்கு தடைகளோ சோதனைகளோ வந்தால் அதை கண்டு நீ ஒதுங்கி விடாமல் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, அப்படி உன்னை சூழ்ந்து சோதனைகளும் வேதனைகள் வரும்போது அதை நீ எதிர்கொண்டு அதற்கான தீர்வினை நீதான் தேட வேண்டும். நீ அதை விட்டு ஒதுங்கிவிட்டால் நீ இவ்வளவுதான் என ஒதுங்கிவிடலாம். ஆனால் மீண்டும் அந்த முயற்சியை செய்ய நீ யோசிக்க மாட்டாய். அதனால்தான் சொல்கிறேன் என் தங்கமே, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அது உனக்கு மன தைரியத்தையும் மன பலத்தையும் அதிகரித்து கொடுக்கும். என் தங்கமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காலக்கெடுவை வைத்து நீ செயல்படு. அதுதான் உன்னை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் சென்று முடியும். காலக்கெடுவை வைத்துக்கொண்டு அதற்குள் உன்னுடைய காரியங்களை நீ செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ செயல்படு. அப்போது நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி என்பது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் எப்பொழுதும் உன் அருகில் இருந்து உன்னுடைய அனைத்து செயல்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான இலக்கை நோக்கி நீ செல். அதில் நிச்சயமாக உனக்கு ஜெயம் கிடைக்கும். என் தங்கமே, அதன் பிறகு நீ எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய். இந்த பிறவியிலும் இனி வரப்போகின்ற பிறவியிலும் உனக்கு தீங்கு விளைக்க இங்கு யாராலும் முடியாது. உனக்கு எப்பொழுதும் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து நான் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். என் தங்கமே, நீ முதலில் உன் வாழ்க்கையில் ஒரு முடிவை எடு. அந்த முடிவை எடுத்த பிறகு அதை அடைவதற்கான முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இரு. அதில் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ மகிழ்ச்சி படக்கூடிய அனைத்து விஷயங்களும் இனி உன் வாழ்வில் நடக்கும். என் தங்கமே, மிகப்பெரிய சிக்கலில் சிக்கிக்கொண்டு நீ தவித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால் உனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முடிவே இல்லையா, இதற்கு தீர்வுதான் என்ன என்று உன் மனதில் நீ குழம்பிக் கொண்டு இருப்பதை நான் அறிவேன். இருந்தும் அதற்கான விடை மட்டும் இன்றளவும் உனக்கு கிடைக்கவில்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனையை நீ சந்தித்து கொண்டே இருக்கின்றாய்.
எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று நான் தனிமையிலே இருந்து கொள்கிறேன் என்று நீ நினைத்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் உன்னை விடுவதாக இல்லை. மேலும் மனம் சங்கடப்படக்கூடிய நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. உன் மனமானது சங்கடத்தாலும் சஞ்சலத்தாலும் பிரச்சனைகளாலும் வேதனைகளாலும் உன் மனம் ரணமாகி கிடக்கிறது. கவலைப்படாதே என் தங்கமே, உன்னுடைய மன ரணங்களை நான் தேற்றுவேன். என் தங்கமே, இந்த பிரச்சனைகளை நினைத்து கொண்டு நீ இரவு முழுவதும் தூங்காமல் யார் என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார், இதற்கான பதில் யாரிடத்தில் கிடைக்கும் என்று ஒரு சிறு குழந்தையைப் போல எங்கு செல்லலாம், யாரிடம் செல்லலாம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். என் தங்கமே, இறுதியில் நான் உன் கண்களில் பட்டுவிட்டேன். என்னிடம் வந்து உன் மனக்குமுறல்களை சொல்லி கண்ணீர் விட்டு அழுது, அப்பா எனக்கு எப்படியாவது இதற்கான பதில்களை கொடுங்கள், என்னை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று இப்பொழுது நீ என்னிடத்தில் வந்து நிற்கின்றாய். என் தங்கமே, என்னை தேடி நீ வந்துவிட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? என் தங்கமே, இனி நீ எதை நினைத்தும் பயம் கொள்ள வேண்டாம். அப்படி உனக்கு ஒரு தருணம் வரும்பொழுது நீ மனதார கண்களை மூடி என்னை நினைத்து கொண்டால் உன் அருகில் உன் அப்பா நான் வந்து நிற்பேன். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் அதை தாங்கும் மன வலிமையையும் உனக்குள் இருந்து நானே அதை படைக்கின்றேன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் என்னுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. அவனுடைய வாழ்வில் என்ன நடந்தாலும் அது அவனுடைய நல்லதிற்காக தான் நடத்துகிறேன் என்று அவன் முழுமையாக நம்ப வேண்டும். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் என்னுடைய ஆசீர்வாதத்தால் அவனுக்கு வழங்கப்பட்டது. ஒரு தாய் எப்படி தன் குழந்தைக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்கின்றாளோ அப்படிதான் நானும் என் குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். எது நடந்தாலும் என் மீது நம்பிக்கை கொண்டு நீ மன உறுதியோடு இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மகிழ்ச்சிகளை அனுபவிக்க நீ தயாராக இரு. உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். இலக்கு தொலைவில் உள்ளது, அதனால் பயணம் நிறைய உள்ளது. ஒரு சிறு வாழ்க்கையை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். புலம்பாதே தங்கமே, நீ தைரியமாக இரு. உன்னை கவனமாக நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு நன்மையை உன் வாழ்வில் நான் செய்து கொடுக்கின்றேன். இப்பொழுது நீ எவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கின்றாயோ அதைவிட மிக பெரிய அளவில் உனக்கான சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எப்பொழுதும் வீண் போகாது என் செல்லமே. நான் உன்னை கண் திறந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. நான் உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையை மட்டும் உன் மனதிற்குள் இருந்தால் போதும். நான் எப்படியாவது வந்து உன்னை காப்பாற்றுவேன் என் தங்கமே. போதும் என்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ சங்கடங்களை அனுபவித்து விட்டாய். இனி போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கவும் நீ தயாராக இரு என் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு எனக்கு ஒரு தீபத்தை ஏற்றி அமைதியாக தியானம் செய். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு உனக்கு அப்பொழுது கிடைத்துவிடும். என் தங்கமே, நான் உன்னருகில்தான் இருக்கிறேன். நீ வீணாக அழுது கொண்டே இருக்காதே. உன்னுடைய வாழ்வில் நீ அழுதது அனைத்தும் போதும் என் தங்கமே. ஒரு நன்மைக்கு பதிலாக உன் வாழ்வில் நாளையே நான் இரட்டிப்பு நன்மையை செய்து தரப்போகிறேன். உன்னுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இரு என் தங்கமே. உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் எல்லாம் இன்றோடு உனக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலங்களில் எல்லாம் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிலையாக நிற்கப் போகிறது. என்னை நம்பிய என்னுடைய பிள்ளைகளை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னை அப்பா என்று மனதார அழைத்தால் அடுத்த கணமே உன்னருகில் வந்து நான் நின்று கொண்டிருப்பேன் என் தங்கமே. நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.